நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தங்கமலை பார்த்தீங்கன்னா வரலாற்றிலே இல்லாத ஒரு புதிய உச்சத்தை இன்னைக்கு தொற்றுச்சு அப்படின்னே சொல்லலாம். நேற்று லைட்டாக சரிஞ்சிருந்தது நண்பர்களே, ஆனால் இன்னைக்கு வேற லெவலில் அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. வாங்க, இன்னைக்கு தங்கம் அதிகரிச்சு ஒரு புதிய உச்சத்தை தொட்டிருக்குன்னு சொன்னால் அது என்ன விலை அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல தங்கத்தின் விலையெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெள்ளியின் விலை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க, கண்டினியூவாக பார்க்கலாம். 22 கேரட் ஆபரண தங்கம் இன்னைக்கு ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 8250 ரூபாய். கிராமுக்கு 40 ரூபாய் இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு. சவரன் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு ரவுண்ட் பண்ணிட்டாங்க, 66,000 ரூபாய் கொண்டு வந்துட்டாங்க. சவரனுக்கு 320 ரூபாய் இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலில் டெய்லியும் தங்கம் மற்றும் வெள்ளி விலை அப்டேட் பண்ணிட்டே இருக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தங்கம் வாங்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நண்பர்களே. கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. கண்டினியூவாக 24 கேரட் பார்க்கலாம். 24 கேரட் பார்த்தீங்கன்னா ஒரு புதிய உச்சத்தை அடைஞ்சு ரவுண்டாக 9000 ரூபாய்க்கு இன்னைக்கு விற்பனை பண்ணுறாங்க நண்பர்களே. கிராமுக்கு 44 ரூபாய் அதிகரிச்சிருக்கு. இதே சவரன் அதாவது 8 கிராம் பார்த்தீங்கன்னா 72,000 ரூபாய் ரவுண்ட் பண்ணியிருக்காங்க. சவரனுக்கு 352 ரூபாய் இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. வாங்க நண்பர்களே, அடுத்து வெள்ளியின் விலை பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலனா கூட பரவாயில்ல, இந்த வீடியோக்கு இப்போ ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க வெள்ளியின் விலை பார்க்கலாம். அதே மாதிரி தான் நண்பர்களே, வெள்ளியின் விலையும் கிலோ கணக்கில் வாங்குறவங்களுக்கு இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி அப்படின்னே சொல்லலாம். ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 113 ரூபாய். கிராமுக்கு 1 ரூபாய் 10 பைசா அதிகரிச்சிருக்கு. இதே கிலோ கணக்கில் வாங்குறவங்களா இருந்தால் 1,13,000 ரூபாய், கிலோவுக்கு 1100 ரூபாய் அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, இந்த கடுமையான விலை அதிகரிப்பை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இது வரைக்குமே நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லியுமே தங்கம் மற்றும் வெள்ளி விலை அப்டேட் பண்ணிட்டே இருக்கிறேன். நகைப்பிரியராக இருந்தால் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்கும் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நன்றி நண்பர்களே, மீண்டும் நாளை பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.